பதினொன்று மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். பனிரெண்டு தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் பொன் சூர்யா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். பதிமூன்று தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோஸ். பதினான்கு திருநெல்வேலி மாவட்டம் மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணன். பதினைந்து மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிய ராஜா.
ஆ
பதினாறு மதுரை
கேமரா கேமரா எடுத்து
ஆ
மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் கீழவளவு
அங்கிட்டு போய்
live கேமரா எடுத்து விடுங்க.
சக்தியம்பலம். பதினாறு வண்டி ஒரு சீட்டு.
பதினாலா?
பதினாலு.
தயவுகூர்ந்து மதுரை மாவட்ட சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு காளைகள் ஒருங்கிணைந்த வளர்ப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக அன்போடு அறிவிக்கப்படுகின்றோம். சாரதிகள், துணை சாரதிகள், மாட்டிட உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள். மாடு விட்ட பின்பு எக்காரணத்தை கொண்டும் இருசக்கர வாகனங்கள் அனுமதி இல்லை. கொடியில் மாடு திருப்பும் பொழுது சாரதி, துணை சாரதி மற்றும் ஒரு நபர் மட்டுமே அனுமதி. இந்த இடையில தண்ணி பாட்டில் தூக்கி போடுறது, மாட்டு பாட்டில் தூக்கி போடுற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. பைக்கில் வந்து மாட்டுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் பண்ணக்கூடாது. மாடு ஓட்டும் பொழுது சாரதி, துணை சாரதி நேருக்கு நேரம் விரசு வெட்டிக்கிறீங்க. கழுத்துட்ட மறைச்சேன், கைட்ட மறைச்சேன், கால்ட்ட மறைச்சேன்ற வேலையெல்லாம் இருக்கவே கூடாது. நேருக்கு நேரம் விரசு வெட்டிங்க. மதுரை மாவட்ட சங்கத்தின் சார்பாக அறிவுறுத்தப்படுகின்றது. சின்னமங்கலம் மாட்டிட உரிமையாளருக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சின்னமங்கலம் மாட்டிட உரிமையாளருக்கு
என்ன
கண்ணன் வருவார், அவர்கிட்ட.
எங்கே இருக்காரு? எங்கே இருக்காரு? எங்கே இருக்காரு?
நடுமாடு பூஜ்ஜியத்து வண்டி பந்தயத்திற்கு சீட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தயவு கூர்ந்து இந்த சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டுள்ள இருசக்கர வாகனத்தை கூட எடுக்கிறேன். காவல்துறை பயன் போட்டு விட்டுருவாங்க. மாசம் சம்பளம் எழுதலையே நைட்டு மெசேஜ் வந்து பாத்துக்கிறீங்க. பார்க்கிங் வசதி கொண்டு வருங்க.
எல்இடி பக்கத்தில், எல்இடி
இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்தை பார்க்கிங் வசதி செய்யப்பட்டுள்ளது. விழா கமிட்டியாளர்கள் சார்பாக, மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக நல்ல பார்க்கிங் வசதி செஞ்சு கொடுத்திருக்காங்க.
அண்ணே, இந்த எல்இடி பக்கத்தில், எல்இடி பக்கத்தில் அண்ணே, எல்இடி பக்கத்தில் இருக்கும்ண்ணே.
தயவு கூர்ந்து விழா குழுவினருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த இருசக்கர வாகனத்துல பார்க்கிங் வசதி தயவு
அதான் எல்இடி, எல்இடி பக்கத்தில் வாங்க. எல்இடி அதான் எல்இடி பக்கத்தில் வாங்கண்ணே. எல்இடி எல்இடி போட்டிருக்காங்கல்ல.
இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம், நீங்க எல்லாம் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மினி உலக கோப்பை பந்தயம் இன்னும் ஒரு சில மணித்துளி நடைபெற இருப்பதால் எங்கள் அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். பண்ணைபுரம் சாமி பாலாஜி மாட்டினுடைய உரிமையாளருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. பண்ணைபுரம் சாமி பாலாஜி மாட்டினுடைய உரிமையாளருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது.
என்ன
கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா, சகுந்தலா நினைவாக வனராஜா, மேலூர் அழகன் கௌசிக் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது.
கொண்டு வச்சுட்டா. ஆ
பாண்டிகோவில் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. பாண்டிகோவில் பாண்டிச்சாமி.
பவர் பேங்க் வேணுமா?
எண்பத்தாறு அப்படியே இருக்கட்டும். ஒன்றுமே எடுங்க. இது மட்டும் எடுங்க, கேபிளை மட்டும் எடுத்தீங்கன்னா. ரொம்ப நீங்கள் அங்கே போகணும், ஒரு ரெண்டு கிலோமீட்ரு போகணும் உள்ள கோயிலுக்கு. ரெண்டு கிலோமீட்ரு போகணும். பைக்கு பைக்கில் ஆனால் அந்த அண்ணனை கொண்டு வரலாம். ஆனால் விட மாட்டாங்க, மறுபடியும் வரணும்னா விட மாட்டாங்க.
தயவுகூர்ந்து வீடியோ ஒளிப்பதிவாளர், புகைப்பட கலைஞர்களுக்கு அன்பான வேண்டுகோள். விழா கமிட்டியார் சார்பாக அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது. புகைப்பட கலைஞர்களுக்கு, வீடியோ ஒளிப்பதிவாளருக்கு அடையாள அட்டை வழங்கியிருக்காங்க. விழா கமிட்டி ஒத்துழைப்போடு அவர்களுக்கு மட்டுமே அனுமதி என்பதை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வாங்கலையா ஐயா?
அண்ணே, இந்த நான்கு அண்ணே இந்த நான்கு சக்கர வாகனம், இரு சக்கர வாகனம் வெடி வைக்க போறாங்க. தயவு செய்து இந்த பைக்ல எடுத்துருங்க. கிரவுண்ட் ரெடி பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி நிப்பாட்டிங்க தயவு செய்து. மாடு பூட்டு இடத்துல நிக்குதான் பைக்கு காரு. மேடைக்கு பின்புறமாக நல்லா ஒரு ஏக்கர்ல சுத்தம் பண்ணி போட்டிருக்காங்க.
தயவு செய்து காவல்துறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, கொஞ்சம் கேளுங்க. இல்லைன்னா சம்பளம் ஏறுதோ இல்லையோ நைட்டு மெசேஜ் ஏறி ஒவ்வொரு வண்டிக்கும் பத்தாயிரம் ரூபாய் ஏறிடும். அவங்களுக்கு வேலை இல்லாம நிக்கிறாங்க, பாத்துக்க. பூரா வண்டிக்கு பயனடிச்சு விட்டுருவாங்க, பாத்துக்கங்க. வண்டியை பூரா எடுத்துருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள எல்லா வண்டியும் காலியாகணும். சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டுள்ள இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் தயவு கூர்ந்து எடுத்துருங்க. பார்க்கிங் வசதி செய்யப்பட்டுள்ளது. அந்த பார்க்கிங் வசதி பக்கம் கொண்டு நிப்பாட்டிருங்க.
என்னங்க பேஜுங்க ஆயிரீங்களா? இல்லைன்னா இந்த இது மாதிரி வாங்கினா கூட, இது ஆஃபீஸ் மாதிரி வாங்கினா கூட நம்ம போட்டுக்கலாம் அதுதான் சொல்கிறேன். எழுதி எல்லாரும் கொடுத்துருக்காங்க, அதான் கேட்குறேன். ஆ
எங்கள் அழைப்பு ஏற்று வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சொல்லுங்க. தயவுகூர்ந்து சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டுள்ள இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களை விழா கமிட்டியாளர் சார்பாக மேடைக்கு பின்புறமாக நல்லா ஒரு சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல வந்து வண்டியில் நிப்பாட்டிருக்கானே, தயவு செய்து.
கேஎம்பட்டி மாட்டின் உரிமையாளர் மலையான் அஜித் பிரதர்ஸிற்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறார். தேனி மாவட்டம் மனைப்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக விஜயகுமார் பிரதர்ஸ் மாட்டின் உரிமையாளருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகின்றது.
கூப்பிடான்னு இருக்காங்க
வருகின்ற பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று மதுரை மாவட்டம் யான் நரசிங்கம் முதல் அளவு சாலையில் மாண்புமிகு உயர் திரு மூர்த்தி வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
அவன் தான் அந்த குட்டிக்கு அவன் தான்
பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சத்தி ஒன்று, சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் ஐம்பதாயிரத்தி ஒன்று.
நமக்கு
உடற்பம்பட்டி கணேஷ் காப்பி பார் மாட்டிடைய உரிமையாளர் சுப சின்னையா, புதுக்கோட்டை மாவட்டம் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் மாட்டிடைய உரிமையாளருக்கு பொன்னாடி போட்டி கௌரவிக்கப்படுகின்றது.
யாரு கூட போகிறது அவனுக்கு மட்டும்தான் போகிறது. இந்த அவன் அவன் கடைசி அதுதான் அவனுக்கு தான் பார்க்கணும் இருந்தேன். பெருமாளே இருக்காங்க நம்ம. சரி ஓகே சார். ஹலோ, இந்த எல்இடி பக்கம் எல்இடி போட்டிருந்தாங்கல்ல, எல்இடி எல்இடி போட்டிருந்தாங்கல்ல பெருமாளே, எல்இடி எல்இடி போட்டிருக்காங்க பார்த்தியா? மேகமூட்டமாக இருக்கு பார்த்தீங்களா? துண்டு இருக்கா? துண்டு இருக்கா?
கேமரா பொடி தான் இருக்கு.
பெருமாளே பெருமாளே, எல் எல்இ எல்இடி இருக்குல்ல? ஆ அதுக்கு பக்கத்தில் வா. ஆ அந்த அந்த கேமரா அந்த பையன்ட்டு கொடுங்க. ஆ மாட்டுக்கு எடுத்துட்டாங்க.
எந்த கேமரா?
சீட்டு கொடுக்கலங்க இன்னும் ரிலீஸ் ஆகலை.
ஆ குளிக்கல.
ஆ அதான் இப்போ போட்டிருப்போம், அதில் கொஞ்ச நேரத்துக்கு போட்டிருப்போம் வர்ற வரைக்கும்.
மதுரை கிழக்கு சட்டமன்றத்தின் சார்பாக ஊமச்சி குளத்தில் நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைக்க வருகை தரும் தமிழக முதலமைச்சரின் போர்வார் உதயாநிதி ஸ்டாலின் அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரம், மதுரை கிழக்கு
ஒன்று இருந்தால் போதாதா? எதுக்கு ரெண்டே எடுக்கணுமா?
ஃபோட்டோ எடுக்கிற சும்மா நிற்கும் போது பசங்களை
கண்டெடுத்த தங்கம், வடக்கு மாவட்டத்தின் செயலாளர், மதுரை மாவட்டத்தின் அரசியல் ஆசான், அரசியல் வழிகாட்டி, பந்தய உலகுக்கு பல லட்சங்களை அள்ளி தந்து சரித்திர படைத்த சரித்திர நாயகர் மாண்புமிகு வாணிக வரித்துறை மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் அவர்களை ஊமச்சி குளம் பந்தய விழா குழுவின் சார்பாகவும் ஏ பத்திர மாமா அல்ல போயிட்டு போயிட்டு ஆ பாப்பா பெரிய மாட்டு பரிசு பதினாலு உரிமையாளர் ஓடியாங்க, பதினஞ்சு மாடு அந்த உரிமையாளர் ஓடியாங்க.
எப்படிங்க
எங்கப்பா நோட்டுங்க பெரிய நோட்டுப்பா.
வாங்க.
பந்தய மாட்டினுடைய உரிமையாளர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் போடல அந்த?
மாட்டு வண்டி பந்தயத்தினை அமைச்சர் அவர்கள் முன்னிலையிலே மாட்டினுடைய உரிமையாளர்கள் சீட்டெடுக்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாட்டினுடைய உரிமையாளர்கள் முன்னாடி வாங்க.
அந்த பரிசு பதினஞ்சு சோடி மாட்டின் உரிமையாளர் மட்டும் முன்னாடி இருங்க. கொஞ்சம் எல்லாரும் ரோட்டுக்கு பதினாறு சோடி மாட்டின் உரிமையாளர் ஏறுங்க. போலாமா? சரியா? பழனி சேரிவாத்த ஐயனார் சித்தார்த்துக்கு மாங்குடி பிரகாஷ் வாங்க.
இந்தாங்க வீடியோ எடுங்க நீங்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்கள் வழி
இவங்க வந்தாங்களா?
ஆ
விடுங்க, தயவு செய்து கொஞ்சம்
வந்தாங்களா?
வரல.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
கொண்டாங்க, வந்தால் நான் கொடுக்க. கொண்டாங்க.
இரு வர வர
ஐந்து இரண்டு வீரபாண்டி நவீன நினைவாக வீரபாண்டி நவீன
மேலே காட்ட இதுக்கு இது இப்படி வச்சுக்கோங்கள.
ஏழு ஏழு தூத்துக்குடி போட்டி இருபத்தாறு பத்து. ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரக்குடி கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரகுடி லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முத்து ராமலிங்கம்.
மதுரை
ரெண்டு இரண்டு. அவனியாபுரம் எஸ் கே மோகன் சாமிக்குமார்.
சரி, எடுக்க மாட்டேங்க. இது உள்ள வச்சிரு.
ஒன்று ஒன்று.
எதுக்கு போட்டு வச்சிரு.
அடுத்து அவனியாபுரம் எஸ் கே மோகன் சாமிக்குமார் கல்யாண நகர் மணி நீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
எந்த முடியும் இல்லை. இதுலேயே எடுங்க. இதில் எடுத்து நீங்கள் நீங்கள் போங்க.
ஆறு ஆறு.
சரியா? ஆ,
வேணிகாந்தா S S R Nandakumar S
இது
இதை பிடிங்க, இதை
K
இருக்கட்டுமா? இது
கட் இது
Aravindan.
இருக்கட்டுமா?
இது இருக்கட்டும்.
ஆ, உள்ளே விட்டுறவா?
இது அதை உள்ளே போடுங்க. இதை பிடிங்க, ஒன்று நிமிஷம், அதை கட் பண்ணிக்கிறேன். நான் எடுக்கிறேன். இது ரைட் வராது. நான் எடுத்து கட் பண்ணிவிட்டு.